Hi, hello, welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, எனக்கு நீங்கள் பார்க்குறது short chain collection. So amount கூட உங்களுக்கு ஷார்ட்டாக தான் இருக்கும். ஸோ ரொம்பலாம் இருக்காது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் சேனல் பார்க்குறதா அந்த ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பெருசாக லென்த்தி வீடியோலாம் கிடையாது, நார்மலாக shorts தான் போடுறோம். ஸோ ஈஸியாக பார்த்துடலாம் கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? So this is first collection. இது வந்து என்னோட collection 18 inch short length. So college going கிட்ஸுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஈவன் ஆஃபீஸ் கூட நீங்கள் டெலிவர் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டல் செட்டு உங்களுக்கு மைக்ரோகோல்ட் பிளேட்டட் வரும். இது வந்து டிட்டாச்சபிள், உங்களுக்கு சின்ன டைமண்ட் பெண்டன்ட் எப்படி இருக்குமோ அந்த ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ டிட்டாச் பண்ணிக்கலாம் நீங்கள், ஸ்மால் பெண்டன்ட் டிட்டாச் பண்ணிக்கலாம். செயின் வந்து 18 இன்ச் லென்த் செயின் உங்களுக்கு சேம் உங்களுக்கு கோல்ட் பேட்டர்னில் எப்படி வருமோ சேம் செயின் அதே பேட்டர்ன் தான். கோதுமை பேட்டர்ன் செயின் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தான். அதுவும் மிடில் உங்களுக்கு அந்த மாதிரி மிடில் மிடில் கோல்ட் பால்ஸ் வந்திருக்கு. So lengthy chain with 18 inch length. So hook pattern will be like this. இந்த மாதிரி இருக்கும் ஹுக் பேட்டர்ன். ஸோ இதுதான் உங்களுக்கு பெண்டன்ட். இந்த பெண்டன்ட் வந்து ஃபுல் ஒயிட் கலரில் தான் இருக்குது, வேறு கலர்ஸ் அவைலபிள் கிடையாது. ஸோ ஃபுல் ஒயிட்ன்றது உங்களுக்கு கோல்ட் ஃபினிஷிங், that உங்களுக்கு டைமண்ட் ஃபினிஷிங் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு, same as it is gold மாதிரி. ஸோ இமிடேஷனோட டவுட்டே வராது. பேக் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோன் விழுந்துருமோ அப்படின்ற டவுட் வேண்டாம். சரி, பேக் வந்து உங்களுக்கு க்ளோஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருப்பாங்க, சேஃபாக இருக்கும். ஸோ இன்கேஸ் இந்த பெண்டன்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது செயினில் கூட நீங்கள் கோல்ட் செயினில் கூட ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது ரிமூவபிள் தான் உங்களுக்கு, ஓகேங்களா? ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ரிமூவபிள் பெண்டன்ட் தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. ஸோ நம்ம கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. த்ரூ ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பே பண்ணணும். பேமெண்ட் ஃபர்ஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொரியர் மூலியமாக ப்ராடக்ட்டை சென்ட் பண்ணுவோம். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறதை ஃபாலோ பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஹிட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு thank you, thanks for வாட்சிங். லென்த் வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 300 rupees free shipping. Price also very very reasonable, 300 rupees free shipping. So பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.